தமிழர் அறிவை தெரியாதவர் பிரதமர் மோடி. தமிழர் அறிவை மோடிஜி தெரிந்திருந்தால் அவர் தமிழ்நாட்டிற்கு சாவி, பூரி ஜெகநாதர் கோயில் சாவி போயிருக்குது என்று சொல்லியிருக்க மாட்டார். அறிவாளிகள் தமிழர் என்பதை அவர் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. பூரி ஜெகநாதர் கோயிலில் சாவி காணாமல் போனதை கடவுள் கடவுள் என்று சொல்லக்கூடிய ராமபக்தர் அல்லது ராமர், பூரி ஜெகநாதர் அவர்களுக்கெல்லாம் அந்த சாவி போன இடம் தெரியாதா? யார் திருடினாங்கன்னு தெரியாதா? பூரி ஜெகநாதர் ஆலய சாவி தமிழ்நாடுக்கு போனதென்று மோடிஜிக்கு எப்படி தெரியும்? அப்படி தெரிஞ்சும் 6 வருஷமாக ஏன் சும்மா இருந்தாங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. தமிழரை பார்த்து வெறுப்பு பேச்சு பேசக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் தமிழர்களின் அறிவை மட்டும் ஏற்றுக்கொண்டு செய்வது சரியல்ல. நான் சொல்வது தமிழரின் அறிவை தெரியாமல் பல செயல்களை செய்து வருகிறார். அதை நான் இப்போது சொல்கிறேன். என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். அறிவை பற்றி பல வீடியோக்களை நான் போட்டிருக்கின்றேன். ஓகியம் என்று சொல்வார்கள். ஓகியம் என்பதை யோக்கியமாக மாற்றிவிட்டார்கள். Ogam என்பதை யோகாவாக மாற்றிவிட்டார்கள். பாறை என்பதை, பாறை இசை என்பதை பறை இசையாக மருவிவிட்டது. கால்பிடி கால்பிடி என்றும் விளையாட்டு, தமிழர்களின் வீர விளையாட்டை கப்போட்டி கப்போட்டி என்கிறார்கள். இப்படி பல ஆராய்ச்சிகள் தமிழர் கண்டுபிடித்த சிலம்பாட்டம், இசை, பல அறிவு சார்ந்த உலக ஏற்றுக்கொண்ட பல அறிவுபூர்வமான செயல்களை தமிழர் செய்திருக்கின்றார். ஒன்றுக்கு பக்கத்தில் பூஜ்ஜியம் போட்டால் 10 என்பதை கண்டுபிடித்தவன் தமிழன். முதல் முதலில் இந்தியாவில் நோபல் பரிசு பெற்றவன் தமிழன். முதல் முதலில் செவாலியர் விருது பெற்றவன் தமிழன். உலகத்திலே ஆஸ்கர் விருது பெற்றவன் தமிழன். இப்படி பல்வேறு அறிவாளிகளை தமிழ்நாட்டில் உருவாக்கப்படுகிறது. இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன் செய்த ஆராய்ச்சிகள் இப்போதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தமிழன் ஒடிசாவில் ஆட்சி செய்யலாமா அப்படின்னு கேட்கிறார்கள். உலகத்தில் 122 நாடில் யோகாவை பரப்புகிறார்கள். யோகா என்பதை Ogam எனும் உண்மையான தமிழை யோகா என்று மடைமாற்றி ஏமாற்றி திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவது போல் Ogam எனும் பேச்சை மாற்றி யோகம் என்று ஏமாற்றி யாரோ வேறு மொழிக்காரர்கள் கண்டுபிடித்தது போல் நடித்து தமிழை கொச்சைப்படுத்துகிறார்கள். தமிழர்களில் சிலர் மூடர்களாகவும் இருக்கிறார்கள். தமிழன் கண்டுபிடித்த பல்வேறு அறிவுபூர்வமான செயல்களை ஏற்காமல், தந்தை பெரியார் அவர்களின் புரட்சியை ஏற்காமல், திருமூலர் அவர்கள் சொன்னபடி உடம்பே கோயில் உயிரே தெய்வம் அப்படின்னு சொல்கிறது தான் யோகாவின் பழைய தத்துவங்கள். தமிழர் கண்டுபிடித்த முருகர் கோயிலை பற்றி நான் பல பதிவுகள் இப்போ சொல்லியிருக்கின்றேன். அப்படிப்பட்ட அறிவு தமிழனை அறியாமல் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பல துரோகங்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழர்களை மிகவும் பலகீனப்படுத்துவார். இருந்தாலும் தமிழனுடைய ஒற்றுமை, சமூக நல்லிணக்கம், ஜாதி வேற்றுமையை கருதாமல் எல்லோரும் ஒன்றிணைந்து பிஜேபியை எதிர்ப்பதுதான் தமிழர்களுக்கு முன்னேற்றம் தரும். தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது சாவி என்றால் என்ன அர்த்தம்? அப்படி என்றால் தமிழர்கள் எல்லாம் திருடர்களா அப்படின்று முதல்வர் அவர்கள் சொல்றார். தமிழர்கள் அறிவாளிகள் என்பதை மோடிஜி அவர்கள் மேலும் படித்து தமிழர்களை பற்றிய அறிவுகளை தெரிந்து கொண்டு வட நாட்டு மொழியாளர்களுக்கு தமிழ் அறிவை பற்றி விரிவாக எடுத்து சொல்ல வேண்டும். இனியும் இதுபோல் வடநாட்டுக்காரர்கள் தென்னாட்டுக்காரர்கள் என்று பிரித்து பார்க்காமல் தமிழன் கண்டுபிடித்த கபடி உலகுக்கு தேவை, தமிழன் கண்டுபிடித்த யோகா உலகுக்கு தேவை, தமிழனுடைய அறிவு உலகுக்கு தேவை. தமிழன் ஆட்சி மட்டும் அடுத்த மாநிலத்தில் இருக்கக்கூடாதா? ஒடிசா மாநிலம் எங்கே இருக்கிறது? இந்தியாவில் தான் இருக்கிறது.
இந்தியாவில் அறிவாளிகள் எங்கு வேண்டுமானாலும் இந்தியாவில் பிறந்தவர்கள் ஆட்சி செய்யலாம் என்று மனப்பான்மை எல்லோருக்கும் வர வேண்டும். இனியாவது தமிழரை இழிவுபடுத்தாமல் பிஜேபிக்காரர்கள் நீதி நேர்மையோடும் மனிதாபிமானத்தோடும் சமூக நல்லிணக்கத்தோடும் மத வேற்றுமை, ஜாதி வேற்றுமை பாராமல் மனிதனை மனிதனாக மதித்து அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.